தருமபுரியில் நடைபெற்ற வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவைக் கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது. வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவையின் மேற்கு மண்டல நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தருமபுரியில் நடைபெற்றது. இதில் அதன் தலைவர் வழக்குரைஞர் பாலு கலந்து கொண்டு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பாக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பா.ம.க கூட்டணி தொடர்பாக திமுகவினர் திட்டமிட்டு வதந்தி பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார்.
பாட்டாளி மக்கள் கட்சி அமைக்க இருக்கக்கூடிய அந்த கூட்டணி என்பது தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய நலனை பாதுகாக்கக்கூடிய கூட்டணியாக அமையும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு வெற்றி கூட்டணியாக அமைவதற்கான வாய்ப்பை உருவாக்கும். சமூக வலைதளத்தில் சில விஷமைகள், குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள் வதந்திகளை பரப்பிவிட்டு சில தவறான தகவல்களை இணைத்தும் புனைத்தும் சொல்லி கருத்தை பரப்பக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கருத்துக்களுக்கெல்லாம் முடிவு செய்யக்கூடியது எங்களுடைய கட்சியினுடைய கூட்டணி அறிவிப்பு அதற்கான ஒரு விடையாக அமையும்.
ஆட்சி பொறுப்பேற்ற குறுகிய காலத்திலேயே தேர்தல் பத்திரங்கள் மூலம் அதிக நிதி பெற்ற கட்சிகளின் பட்டியலில் முதல் பத்து இடங்களுக்குள் திமுக வந்திருப்பது வியப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த கூட்டத்தில் பா.ம.க சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ் பி வெங்கடேஸ்வரன், உழவர் பேரியக்க மாநில செயலாளர் வேலுச்சாமி, வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவையின் நிர்வாகிகள் மகாலிங்கம், கதிரவன், வேல்முருகன், ஆனந்த், பாலமுரளி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.